ஒரு பிசினஸ் அப்படிங்கிறத, பிசினஸ் உடைய சக்சஸ் அப்படிங்கிறது கஸ்டமர் கிட்ட இருந்து பணம் சம்பாதிக்கிறதுங்க. கஸ்டமருடைய மனசை ஜெயிக்கிறது, அந்த மனசை ஜெயிக்கிறது மூலமா பணம் சம்பாதிக்கிறது தான் உண்மையான பிசினஸ் உடைய சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ம- மனசை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எப்படி பண்றது, அதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கான வழிதான் marketing. இந்த marketing அப்படிங்கிறது ஒரு பெரிய மேஜிக்கலா இல்லைங்க, it's a method. அது ஒரு செயல்முறை, ஒரு மெத்தட். அதை நம்ம சரியான முறையில செஞ்சோம், செயல்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா நம்ம நினைச்ச மாதிரி இந்த கஸ்டமருடைய மனசை வின் பண்ணலாம், பிசினஸ் மிகப்பெரிய சக்சஸ் ஆகலாம். இதை எப்படி செய்யறது அப்படிங்கறத தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு பாப்புலரான பிசினஸ் ஸ்கூல்ல அந்த எம்பிஏ முடிச்சுட்டு வெளியே வந்த ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஆரவ் மானவ் அப்படிங்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிசினஸ் டிகிரியை முடிச்சுட்டு வர்றாங்க. பிசினஸ்ல ஏதாவது மிகப்பெரிய அளவுல சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீராத வெறியோட, ஒரு வேட்கையோட வெளியே வந்து ரெண்டு பேரும் ஒரு பிசினஸ் செலக்ட் பண்றாங்க. ஒரே பிசினஸ் செலக்ட் பண்றாங்க. காஃபி இண்டஸ்ட்ரியில, அதாவது ஒரு நல்ல காஃபி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியை ஆரம்பிச்சு ஒரு நல்ல காஃபியை, தரமான காஃபியை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அந்த பிசினஸ் லைனை செலக்ட் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆரவ் அப்படிங்கிறவர் இந்த காஃபி, இந்த காஃபி பீன்ஸை எப்படி செலக்ட் பண்றது, நல்ல டேஸ்டான ஒரு ஃப்ரெஷ்ஷான காஃபி, ஒரு குவாலிட்டியான காஃபியை கொடுக்கறதுக்கான பீன்ஸை எப்படி செலக்ட் பண்றது, எப்படி ப்ராசஸ் பண்ணி ஒரு தரமான காஃபி எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டு ஒரு தரமான காஃபியை ஒரு நியாயமான விலையில கொடுக்குறாரு. அதுதான் அவருடைய பிசினஸ் பாலிசியா இருக்கு. இன்னொரு பக்கம் மானவும் இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு அவரும் பிசினஸ் லான்ச் பண்றாரு. பட் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய காஃபியை ஒரு பிரீமியம் ப்ராடக்டா லான்ச் பண்றாரு. இப்படி நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒரே பிசினஸ்க்கு வந்தாலும் ஆரவ் ஒரு பக்கம் தரமான காஃபி நியாயமான விலை அப்படின்னு சொல்லி ப்ராடக்டை மார்க்கெட் பண்றாரு. இன்னொரு பக்கம் மானவ் வந்து அதே மாதிரியான ஒரு காஃபியை கொடுத்தாலும் அது ஒரு பிரீமியம் ப்ராடக்டா கொஞ்சம் அதிகமான விலையை விலையை வச்சு மார்க்கெட் பண்றாரு. இது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆரவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு தோல்வியான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தெரிஞ்சது. ஏன்னா மக்கள் வந்து இந்த காஸ்ட்லியான ப்ராடக்டை விரும்ப மாட்டாங்க. அதே சமயம் தன்னுடைய ப்ராடக்ட், தன்னுடைய காஃபி வந்து தரமாவும் இருக்கு, டேஸ்டாவும் இருக்கு, ஒரு மக்களால் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கிடைக்குது. சோ தன்னுடைய ப்ராடக்ட் தான் சக்சஸ் ஆகும், இந்த மாணவுடைய பிசினஸ் வந்து அந்த அளவுக்கு கிளிக் ஆகாது அப்படின்னு நினைக்கிறாரு இந்த ஆரவ். ரெண்டு பேருமே அந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய பிசினஸுமே ஸ்லோவா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது, நல்ல விதமா போக ஆரம்பிக்குது. இப்படி நண்பர்களுடைய பிசினஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பூம் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஆரவுடைய பிசினஸ் நம்ம சொன்ன மாதிரி ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல அவங்க குவாலிட்டியான காஃபி கிடைக்குது அப்படின்னாலும் அவருடைய பிசினஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தாலும் ஒரு ஸ்டெடியாக ஒரு இதுலதான் போயிட்டே இருந்துச்சே தவிர, பட் மாணவனுடைய பிசினஸ் பார்த்தா அது ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருந்துச்சு. இந்த ஆரவுக்கு இந்த என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான காஃபியை கொடுக்குறோம், அது ஒரு நியாயமான விலையிலையும் கொடுக்குறோம், மக்களால வாங்கக்கூடிய விலையிலையும் கொடுக்குறோம். ஆனா மானவுடைய காஃபி அப்படிங்கிறது நம்மளுடைய காஃபியோட குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ப்ராடக்ட் காஸ்ட்லியும் காஸ்ட் வந்து நம்மளை விட கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கு. பட் மானவுடைய பிசினஸ் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கு. நம்மளுடைய பிசினஸ் அந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகல. இதுக்கு என்ன காரணம், நம்ம எங்க தப்பு பண்றோம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஆரவுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நண்பர்கள் இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ ஆரவ் வந்து மாணவர்கிட்ட கேட்கிறார், நான் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான காஃபி தான் கொடுக்குறேன், அது ஒரு நியாயமான விலையிலையும் கொடுக்குறேன், மக்களுக்கு வாங்க முடிஞ்ச விலையில கொடுக்குறேன். ஆனா உன்னுடைய காஃபி வந்து என்னுடைய டேஸ்ட்டை விட அந்த அளவுக்கு ஒன்றும் பெரியதில்லை, பட் ஸ்டில் உன்னோட டேஸ்ட் நல்லா இருக்கனாலும் உன்னுடைய ரேட் அதிகம், அதை எப்படி மக்கள் கொடுத்து வாங்குறாங்க, உன்னுடைய பிசினஸ் எப்படி இந்த அளவுக்கு என்னுடைய பிசினஸை விட அதிகமா போகுது அப்படின்னு சொல்லி ஆரவ் நேரடியா தன்னுடைய நண்பனை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு மாணவ் வந்து சொல்றாரு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் ஒரே காஃபியை தான் விற்கிறோம், ஒரே மாதிரியான குவாலிட்டி இருக்கு, ஒரே மாதிரியான டேஸ்ட் இருக்கு. பட் நீ வந்து காஃபியை விற்கிற அந்த காஃபியை வந்து சரியான விலையில கொடுத்தா யாரு வேணாலும் வாங்கிடுவாங்கன்னு நினைச்சு நான் நீ கொடுக்குற. ஆனா நான் ஏன் என்னுடைய காஃபியை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை மக்களுக்கு கொடுக்குறேன். அதுதான் நம்ம ரெண்டு பேருடைய ஸ்ட்ராட்டஜிக்கான வித்தியாசம், அதுதான் என்னுடைய சக்சஸ்க்கான காரணம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவ் அவருடைய பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியை விளக்குறாரு. அதாவது ரெண்டு பேரும் அந்த காஃபி அப்படிங்கிற பிசினஸ்ல தான் இருக்காங்க. காஃபி குடிக்கிற எல்லாருமே உங்களுடைய கஸ்டமர்ஸ் தான். அதாவது காஃபி குடிக்கிறவங்க யாரா இருந்தாலும் வாங்கி குடிக்கக்கூடிய ஒரு லெவல்ல தான் இவங்க காஃபி பண்றாங்க. பட் காஃபி குடிக்கிறவங்க ஏதோ ஒரு காஃபியை வாங்கலாம், ஏன் நம்ம காஃபியை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கு. அதுதான் உண்மையான ஒரு பிசினஸ்க்கான சக்சஸ். ஏன் நம்ம ப்ராடக்டை அவங்க வாங்கணும் அப்படின்னு கஸ்டமரை திங்க் பண்ண வைக்கிறது தான் பிசினஸ் உடைய சக்சஸ். இப்போ அதுல ஆர்வம் வந்து பிரைஸ் கரெக்டான பிரைஸ்ல கரெக்டான டேஸ்ட்ல கொடுத்தோம், குவாலிட்டியா கொடுத்தோம் அப்படின்னா வாங்கிடுவாங்க அப்படிங்கறதோட நின்னுட்டாரு. பட் இந்த மாணவ் அதுக்கு மேல ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சாரு. என்னுடைய ப்ராடக்டை வாங்குறத நீங்க பெருமையா, அந்த கஸ்டமர் பெருமையா நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை யோசிச்சாரு. அவர் அந்த மாதிரியான ஒரு விளம்பரம் பண்ணாரு. அதாவது people who rise with purpose அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனோட அவர் பண்ணார். அதாவது ஒரு வளர்ச்சியை அடையணும், ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி போறவங்களுடைய ஒரு உற்சாக பானமாக, ஒரு புத்துணர்ச்சி தரும் பானமாக இந்த பிராண்ட் காஃபி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் மார்க்கெட் பண்ணாரு. அந்த மார்க்கெட் வந்து மக்களை அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன் இந்த காஃபியை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனை கொடுத்துச்சு. மத்த காஃபியை வாங்காம ஏன் இந்த பிராண்டை வாங்கணுங்கிற ஒரு ரீசனை கொடுத்துச்சு. அந்த பிராண்ட் ஒரு பர்பஸாக இருந்துச்சு, மக்களுக்கு ஒரு கஸ்டமர்ஸுக்கு ஒரு காரணமாக, ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாகவும் இருந்துச்சு. அந்த காஃபியை குடிக்கிறேன் அப்படின்றப்ப எனக்கு வந்து இந்த காஃபியை குடிச்சு எனர்ஜி கிடைக்குது அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு கன்விக்ஷனா இருந்துச்சு. அதுதான் இந்த மாணவுடைய சக்சஸ்க்கான மிகப்பெரிய காரணம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தளம் பதிப்போம்.